Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுக்க மாட்டேங்குது. ஹிந்தி கற்றுக்கிட்டா மட்டும்தான், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் சொன்னதாக இருக்கட்டும், இது தொடர்பாக நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டே இருக்கு, விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அதில் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொல்லக்கூடிய விஷயமாக, ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கக்கூடிய விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னா, PM SHRI schools திட்டத்துக்கு நீங்கள் வந்து முதல்ல கையெழுத்தே போடல அப்படின்னீங்க, அதுக்கப்புறம் போட்டோன்னு வந்து மினிஸ்டர், இங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் மினிஸ்டர் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸே இல்லைன்றீங்க, இப்போ வரைக்குமே ஸ்டேட்டில் எந்த ஸ்கூலுமே ப்ரீ அந்த ஸ்கீமுக்கு கீழே வரல அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எதுக்கு அந்த காசு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் வைக்கிறாங்களே.
முதல்ல வந்து இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. நான்கு மணிக்கு இப்போ போராட்டம் தொடங்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். திமுக எதிர்வினை ஆட்ட தொடங்கிருச்சு, தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள் எதிர்வினை ஆட்ட தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இந்த ஒரு விவாதம் இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு பொய் சொல்லுது அப்படிங்கிறத பாஜக சொன்னாலும் பரவாயில்ல, அதிமுகவும் இதை கையில் எடுக்குது. திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய, திமுக மீது ஓவாமல் இருக்கக்கூடிய ஆட்களும் பேசிட்டு இருக்காங்க. சி திமுக எதிர்க்கக்கூடாதா அப்படின்னா அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மளே நிறையா வாட்டி பேசியிருக்கோம். பள்ளிக்கல்வித்துறை சிறப்பாக செயல்படுது அப்படின்னு எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. அதையும் வந்து நான் ஏற்றுக்க சொல்லலை. நம்மளே வந்து அன்பில் மகேஷை எந்த அளவுக்கு பேசியிருக்கோம் அப்படின்னு தெரியும். அன்பில் மகேஷையும் மா சுப்பிரமணியமும் எவ்வளோ பேசியிருக்கோம் அப்படின்னு தெரியும். இந்த விவகாரத்தில் பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படிங்கும்போது நீங்கள் பாஜக திமுக எதிர்ப்புக்காக பாஜகவை நீங்கள் வந்து துணைக்கு அழைக்கிறத ஏற்றுக்க முடியாது. முதல்ல வந்து கையெழுத்து போடுறோம் திமுக ஒத்துக்குச்சு, அப்புறம் மாற்றிட்டாங்க, காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதுக்கு வந்து அவங்க சான்றாக இந்த டாக்குமெண்ட்டை தான் காட்டுறாங்க. இது வந்து அன்றைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்த சிவதாஸ் மீனா எழுதுனது. பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் வந்து இந்த கடிதத்தை எழுதுறாரு. அதில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு லெட்டர் எழுதியிருந்தீங்க, அதன் அடிப்படையில் இந்த பதில் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மாநில அதாவது பள்ளிக்கல்வி ஊக்குவிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான எந்த திட்டமாக இருந்தாலும் ஏற்க தயாராக இருக்கும். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ஒன்றிய அரசு ஒரு கடிதம் எழுதுனீங்க, அதன் அடிப்படையில் PM SHRI school திட்டத்தில் இணைவதில் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான், எங்களுக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, இணைவதற்கு தயாராக இருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டியுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டுக்கு முன்பாக நாங்கள் வந்து கையெழுத்திடுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து கீழே ஒரு கடைசி ஒரு வரி இருக்கும். It is requested to kindly release the third and fourth instalment for the financial year twenty three twenty four. அதாவது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டுக்குள்ளே நாங்கள் வந்து கையெழுத்திடுறோம், அதுவும் அந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் கையெழுத்திடுவோம். அதனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டுக்கு வழங்க வேண்டிய மூன்றாவது நான்காவது தவணைகளை ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதா இருக்குது. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுக்குவோம். தமிழ்நாடு அரசு எவ்வளோ காசு கேட்குது? ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? நீங்கள் வந்து PM SHRI school திட்டத்தில் இணையலை அதனால் அப்படின்னு. இங்கே கேட்கப்பட்ட காசு வந்து அந்த மூன்றாவது நான்காவது தவணை அப்படிங்கிறது PM SHRI திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு.
அதன் அடிப்படையில் தமிழ்நாடுக்கு PM SHRI திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட காசு ஐநூறு கோடி. அது போன கல்வியாண்டுக்கான காசை மூன்றாவது நான்காவது தவணையாக கொடுங்கன்னு சொன்னோம். அதை அவங்க கொடுத்துட்டாங்க. அதை தான் வந்து காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பொய். ஓகேவா? காசு PM SHRI திட்டத்துக்கு அடுத்த கல்வியாண்டில் நாங்கள் இணையிறோம் அப்படின்னு சொல்லி போன கல்வியாண்டில் காசு வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. அடுத்த கல்வியாண்டுக்கு அடுத்த கல்வியாண்டில் இணையணும்ல. இந்த லெட்டர் கிடைக்கப்பட்ட பிறகு ஒன்றிய அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம்ல. dharmendra pradhan வந்து முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? dharmendra pradhan என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து PM SHRI school திட்டத்தில் இணையிறும்னு சொல்கிறத கேட்கும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடிதம் எழுதிருந்தீங்க. அதுக்கு பிறகு department of school education and லிட்ரஸிலேருந்து ஒரு மெமோரண்டம் அனுப்புனாங்க. அதுக்கு நீங்கள் வந்து அதில் மாடிஃபைடு மெமோரண்டம்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருக்கீங்க. சரி, என்ன மாடிஃபை பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தா என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை என்டையராக நான் என்டையராக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எங்களுக்கு வந்து அதிர்ச்சி அளிக்குது, ஆச்சரியம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சு, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டி பரிந்துரை அடிப்படையில் கையெழுத்து போடுவோம் நாங்களாம் மெமோரண்டம் கொடுத்தீங்களா? நாங்கள் என்ன சொல்லிட்டோம், என்இபியை முழுவதுமாக ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோமா? ஓகேவா? இப்போது பிரச்சனை என்ன அப்படின்னா, கேட்ட காசு, அந்த கேட்ட காசு மூன்றாவது நான்காவது தவணை அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் PM SHRI திட்டத்தை இணைக்கிறோம் அப்படின்னோம். நீங்கள் என்ன சொன்னீங்க, பார்ஷியலி நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுவும் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறீங்க. ஏன் பிரச்சனை அப்படின்னா, என்இபியை முழுவதுமாக நீங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதில் இரண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று, மும்மொழி கொள்கை. ரெண்டாவது, என்இபி அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா என்இபி அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மூன்றாவதுக்கு ஒரு பொதுத் தேர்வு, ஐந்தாவதுல பொதுத் தேர்வு, எட்டாவதுல பொதுத் தேர்வு அப்படிங்கும்போது இடைநிற்றல் அதிகரிக்கும். அப்படிங்கிறனால என்இபியை நாங்கள் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. ஸோ இரண்டு பிரச்சனைகள் இருக்குது. மொழி அப்படிங்கிறது அவர் ஆரம்பித்த பிரச்சனை, மொழிக்காக மட்டும்தான் தமிழ்நாடு இதை எதிர்க்குது அப்படின்னு dharmendra pradhan புரிஞ்சுக்கிறார். ஆனால் என்இபியவே நாங்கள் முழுமையாக ஏற்றுக்க மாட்டோம், தேவையான சரத்துக்களை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு அரசு சொல்லுது. ஆக தமிழ்நாடு அரசு பொய் சொல்லலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே கடிதத்தில் இரண்டாவது பக்கத்தில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு முன்னோடியாக மட்டும் இல்லை, கல்வி மற்றும் சுகாதாரத்துறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னோ தொலைநோக்கு திட்டங்கள் வந்து இந்தியாவுக்கே சிறந்த உதாரணமாக இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, அந்த பெஸ்ட் ப்ராக்டிசஸ் இந்தியா முழுக்க விரிவுபடுத்தப்படுகிறது. நீங்கள் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அதே மாதிரி இன்னும் சில இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோம், என்இபியில் இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொன்னதை விட நாங்கள் ஏற்கனவே தொலைநோக்காக போயிருக்கோம், அதனால் என்இபி எங்களை பின்னோக்கி இழுக்கும், பாதகம் இருக்கும், அதனால் வேணான்னு சொல்கிறோம். இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இன்னொன்று, Notes of demands for grants twenty twenty five அப்படின்னு போட்டு கல்விக்கான கொடுக்கப்பட்ட ட்ரா டிமாண்ட் இருக்குது. அதில் பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு தனியாகவும் சமக்ர சித்த சிக்ஷா திட்டத்துக்கு தனியாகவும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு ஒதுக்கியிருக்கும் நிதி ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி சாரி ஆறாயிரம் கோடியே ஐம்பது, ஓகேவா, சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி க்ரோஸ், ஆறாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே சமக்ர சிக்ஷா திட்டத்துக்கு கீழே முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். இப்போது பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு கீழே ஐநூறு கோடி கொடுக்கணும். நாங்கள் பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்க மாட்டோம் அப்படின்ட்டோம். கேட்டால் ஏன் அப்படின்னா என்இபியை முழுமையாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறீங்க. சரி, ஓகே, எங்களால் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. காரணம் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா இந்த மொழிக் கொள்கை, அதாவது அந்த மூன்றாவது ஐந்தாவது எட்டாவது பொதுத் தேர்வை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு, அதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை நம்ம டீட்டெயிலாக அறுபத்தாறு பக்கத்தை படித்து பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு என்னென்ன சிக்கல்கள்லாம் சொன்னாங்கன்னு தெரியும். ஸோ எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏற்க மாட்டோம்ட்டா ஐநூறு கோடி கொடுக்க மாட்டோன்ட்டீங்க. அந்த ஐநூறு கோடி வேண்டாம், விட்டுருவோம். நாங்கள் கேட்குறது சமக்ர சிக்ஷா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருந்துகிட்டு இருக்கு. அதில் கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான். இங்கே தமிழ்நாடு அரசு எந்த மோசடியும் சொல்லலை, பொய்யும் சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஐ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய நிதி. அதை ஒன்றிய அரசு கொடுக்காம ஏமாத்துது. இன்னொன்று, ஒதுக்கீடு பண்ணலன்னா பரவாயில்ல, ஒதுக்கீடு பண்ண காசை கொடுக்கல அப்படிங்கிறது அதை தடுப்பதற்கு ஒன்றிய அரசுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படிங்கிறத முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் தெரிவிச்சிருக்கார். நீங்கள் ஒதுக்கீடு செஞ்ச காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக எனக்கு ஒதுக்கப்பட்ட காசை தான் கொடுங்கன்னு நான் கேட்குறேன், எக்ஸ்ட்ரா காசை கேட்கல. அதுக்கு கேட்கறது எனக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் காசை கொடுத்து தான் ஆகணும்.
இல்லை, அப்படி இருந்தாலுமே இப்போ அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடிங்கிறது அந்த எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற அந்த பாலிசிக்காக ஒதுக்கப்பட்ட அமௌண்ட் அப்படிங்கிறப்போ அதை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது? அதை ஏன் இப்போ தேவையில்லாமல் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோடு சேர்த்து கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க?
அதை ஏன் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸோட இணைக்கிறாங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இதை சாக்கா வச்சு தமிழ்நாடு அரசு மேலே ஒரு பைய பழைய தூக்கி போட்டோம்னா முடிஞ்சிடும் அப்படின்னு பீட்டர் அல்ஃபோன்ஸ், காங்கிரஸுடைய மூத்த நிர்வாகி, மூத்த உறுப்பினர், அவர் வந்து நேற்று இன்னும் கடந்த சில நாட்களாகவே வந்து இந்த dharmendra pradhan விவகாரத்து தொடர்பாக தெளிவாக ஒரு பாயிண்ட்டை கோட் பண்ணுறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து மும்மொழி கொள்கையோ இல்லை என்இபியோ கிடையாது. பாஜக அரசுடைய திட்டம் என்ன அப்படின்னா, டெல்லி தேர்தலுக்கு பிறகு வந்து Modi வந்து ஒரு விஷயத்த சொன்னார், யார் மக்களுக்கு டெலிவர் பண்ணுறாங்களோ, மக்களுக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்களோ அவங்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு. டெல்லி தேர்தலுக்கு ஆம் ஆத்மியுடைய போலித்தன்மையும் இந்துத்துவா போலி இந்துத்துவா சாஃப்ட் இந்துத்துவாவும் ஒரு காரணம் அப்படின்னாலும் அங்கே மக்கள் திட்டங்களை அவங்களால நிறைவேற்ற முடியல. காரணம் ஃபண்ட்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. அதை சாங்ஷன் பண்ணணும்னா கூட ஐஏஎஸ் அதிகாரி நியமிக்கணும்னா கூட அதுக்கு லெஃப்டினன்ட் கவர்னருக்குடைய கையெழுத்து வேணும். அதனால அவங்களுடைய ஃபண்ட்ஸை சோக் பண்ணி அவங்க எந்த ஒரு நிர்வாகத்தையும் நடத்தவே முடியாது. காசு இருந்தால் தானே நீங்கள் வந்து திட்டங்கள் அமல்படுத்துவீங்க, காசு நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ அங்கே அரசுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துச்சு. அதே நிலையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகுது. இங்கே ஒவ்வொரு திட்டத்துக்கான ஃபண்ட்ஸை சோக் பண்ணிக்கிட்டே வந்தால் இப்போ இந்த மூ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இது ஆசிரியர்கள் சம்பளத்துக்கு போகுது, கல்வி கட்டமைப்புக்கெல்லாம் போகுது அப்படிங்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, சம்பளம் வரல அப்படிங்கும்போது சம்பளத்தை நீங்கள் கேட்பீங்க.
ஒட்டுமொத்த பள்ளியும் அப்ப இப்ப இருக்கக்கூடிய
இப்போ ஆசிரியர், நீங்கள் ஆசிரியராக இருக்கிறீங்க, உங்களுக்கு சம்பளம் வரல, உங்கள் கோவம் யார் மேலே திரும்பும்? மாநில அரசு மேலே திரும்பும். நீங்கள் போராட்டத்துக்கு வருவீங்க, அது தேர்தலில் பயனளிக்கும், நாங்கள் அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாஜகவின் என்ன சொல்ல முடியும், ஒரு பேராசை, நயவஞ்சக ஆசை, அதுக்கு காரணமாக தான் இந்த விஷயங்கள்லாம் நடைபெறுது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுச்சம். இது அப்படியே ஒவ்வொரு திட்டத்துக்கும் அடுத்தடுத்து விரிவுபடுத்தப்பட்டுக்கிட்டே வரும். நீங்கள் வந்து Modi யுடைய ஃபோட்டோ ரேஷன் கடையில் வச்சாதான் நாங்கள் ரேஷன் அரிசி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து வேறு ஏதாவது திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தினா தான் நாங்கள் வந்து சுகாதாரத்துக்கு நிதி தருவோம் அப்படின்வாங்க.
இல்ல, அப்ப ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது அவங்களுடைய வாக்கு அரசியலுக்காக இல்ல பாஜகவை தமிழ்நாட்டுல வேரூன்ற செய்யறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயமும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது.
அதுதான் உண்மை, முழுக்க முழுக்க அதுதான் உண்மை, வேறு வழியே கிடையாது. இருபத்தி ஆறில் திமுக அரசுக்கு ஏதாவது ஒரு தேவையை ஏற்படுத்த முடியுமா, ஏன்னா ஏதாவது ஒரு செட்பேக் கொடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாஜக நினைக்குது. அதுக்கான செயல் திட்டங்கள் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. வேறு ஏதாவது நெகட்டிவ் இம்பாக்ட், நீங்கள் லா அண்ட் ஆர்டர் அப்படின்லாம் கேட்டால் மற்ற மாநிலங்களை விட நம்ம பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு ஒரு சில மக்கள் சொல்லிடுவாங்கிறதுனால இங்கே வந்து அரசு ஊழியர்கள் போராட்டத்தை எடுக்கும் பொழுது இது வந்து மேஜராக ஈஸியாக ஒரு செக்ஷனை வந்து ஒரு திட்டத்தில் கை வச்சு ஒட்டுமொத்தமாக வாஸ்ட் நம்பர் ஆஃப் மக்களுடைய டிஸ்ட்ரக்ட் டிஸ்டர்ப்டை வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டம் தான் பாஜக கிட்ட இருக்குது.
சரி, இப்போ இந்த PM SHRI schools பற்றி பேசும்போது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் கூட பேசியிருந்தோம். தமிழிசை, Annamalai அவர்கள்லாம் பேசக்கூடிய விஷயங்களாக திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில் வந்து ஹிந்தி சொல்லித்தர்றது இல்லையா அப்படின்னு. அடுத்ததாக வந்து இன்னொரு கேள்வியும் என்ன வருது அப்படின்னா, டிஎம்கேல இருக்கிறவங்களுடைய பசங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி இருக்கு, அவங்க ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் ஏழை மக்களாக இல்லை பாமர மக்களாக இருக்கக்கூடிய மற்ற மக்கள் படிக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் ஹிந்தி ஏன் வேணான்றீங்க? அப்போ உங்க பசங்க ஹிந்தி படிக்கலாம், மற்ற மக்களை வந்து ஹிந்தி படிக்க வேணாம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு இதை வந்து அப்படியே இந்த பக்கமா திருப்புறாங்களே.
இப்போ வந்து அதை சிம்பிளாக வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம், ஷார்ட்டாக சொல்லலாம் அப்படின்னா, காசு இருக்கவன் பிள்ளை ஹிந்தி கற்றுக்குது, காசு இல்லாதவன் பிள்ளை ஹிந்தி கற்றுக்க முடியல அப்படிங்கிறது தான் இங்கே வந்து அவங்க சொல்ல வர விஷயம். நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, உங்கள் கட்சிக்காரங்களாம் காசு வச்சுருக்காங்க, உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க.
அவங்களும் பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்ல
இன்னும் அடுத்தபடியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, அன்பில் மகேஷோட புள்ள வந்து ஃப்ரெஞ்சு படிக்கிறா, அந்த பையன் படிக்கிறாப்புல, அவர் ஃப்ரெஞ்சு படிக்கலாம், அரசு பள்ளியில் இருக்கவங்க படிக்கக்கூடாதா அப்படின்னு. முதல்ல மொழி அப்படிங்கிறது ஒரு கருவி மட்டும்தான், it's a communication tool. மொழி அறிவு கிடையாது. மொழி அறிவுங்கிறது வேற, மொழி மட்டுமே அறிவு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது தொடர்பாக ஜேர்னலிஸ்ட் இந்துஜா ரகுநாதன் அவங்களே வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அவங்க வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த ஒரு தாயாக, ஒரு பேரண்ட்டாக அவங்க பார்வையில் வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் இருக்குது, முடிஞ்சால் நம்ம வந்து அந்த ட்வீட்டை கூட வந்து இதை டிஸ்பிளே பண்ணுவோம், மக்கள் தேடி கூட போய் பார்த்துக்கிட்டோம்னு பிரச்சனை. ஆஸ் அ பேரண்ட்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பையன் பையனுக்கு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படித்தான், அங்கே மும்மொழி கொள்கை இருந்துச்சு, அங்கே அவனுக்கு ஹிந்தி இருந்துச்சு, ஹிந்தி படித்தான், எயித்து வரைக்கும் கம்பல்சரியாக இருந்துச்சு, டென்த்துலேயும் அவன் ஹிந்தி எடுத்து தான் படித்தான். ஆனால் அவனால் பேச முடியாது. இப்போது ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் படிக்கக்கூடிய ஒரு மாணவர்கிட்ட தமிழில் பேச சொன்னால் பேச முடியுமா? முடியாது.
முடியும் தான்.
நானும் வந்து எயித்து வரைக்கும் நான் மெட்ரிகுலேஷன் போர்டில் தான் படித்தேன். எயித்து வரைக்கும் ஹிந்தி மீடியமில் தான் ப ஹிந்தி வந்து எனக்கு வந்து ஒரு தேர்ட் லாங்குவேஜாக இருந்துச்சு. நைன்த்து டென்த்தில் தான் அது ஆப்ஷன். ஹிந்திக்கு பதிலாக நாங்கள் தமிழ் எடுத்தோம். ஆப்வியஸாக எனக்கு ஹிந்தி வராது. ஹிந்தியில் நான் வந்து சிக்ஸ்த்துக்கு அப்புறம் நான் பாஸ் ஆனதே வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் எக்ஸாம்ஸில் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஹிந்தி இப்போது தமிழுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது, இங்கிலீஷ்க்கு ஒரு இலக்கணம் இருக்குது, கிராமர் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஹிந்திக்கு கிராமர் கிடையாது. ஹிந்தி எழுத படிக்க தெரிவதுங்கிறது வேறு, ஹிந்தி பேச கற்றுவது கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வேறு. அதை தான் அவங்களும் பதிவு பண்ணுறாங்க. பத்தாவது வரைக்கும் என் புள்ள படித்தான், ஆனாலும் ஆனாலும் அவனுக்கு ஹிந்தியில் பேச தெரியாது. தமிழில் பேசுகிற மாதிரியோ இங்கிலீஷில் பேசுகிற மாதிரியோ அவனால் ஹிந்தியில் பேச முடியாது. ஹிந்தி எழுத படிக்க மட்டும்தான் தெரியும். அதுவும் ப்ராக்டிஸில் இல்லை அப்படின்னா மறந்து போயிடும். நீங்கள் பத்தாவதுக்கு பிறகு ஹிந்தி எங்கேயும் எழுதவோ படிக்கவோ மாட்டீங்க, அதனால் அது உங்களுக்கு மறந்து போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் புக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நீங்கள் வந்து அது பொலிட்டிக்கல் புக்ஸோ சயின்ஸ் ஃபிக்ஷனோ what ever it maybe படிக்கிறீங்கன்னா இது இங்கிலீஷில் படிப்பீங்க, இல்லை தமிழில் படிப்பீங்க. ஹிந்தி புக்ஸ் படிக்க போகிறது இல்லை, ஏன்னா ஹிந்தியில் பெருசாக லிட்ரேச்சர்ஸே கிடையாது. அப்படிங்கும்போது உங்களால் படிக்க முடியாது. அது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த ஹிந்தி இல்லாமல் இருந்திருந்தால் என் பையன் சயின்ஸ்லேயோ மேக்ஸ்லேயோ இன்னும் கூட ஃபோக்கஸ் பண்ணியிருப்பான், இன்னும் கொஞ்சம் கூட ஒரு பெட்டர்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க. மாறா அப்படியே கீழே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டேட் போர்டில் ஏற்கனவே ரெண்டு சிலபஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. பாதி வந்து பெரும்பாலான அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு படிப்பறிவு இல்லாத, டீச் பண்ணக்கூடிய அந்த ஒரு நாலேஜ் இல்லாத ஆட்களாக இருக்காங்க. இல்லை நாலேஜ் இருக்க ஆட்களாக இருந்தால் கூட அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக உழைக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது நேரமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க அந்த பசங்களுக்கு தமிழ் மற்றும் இங்கிலீஷ் இந்த ரெண்டுமே அவங்களுக்கு அதில் பாஸ் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. மூன்றாவதாக ஒரு லாங்குவேஜ், அது எந்த லாங்குவேஜ் வச்சாலும் அது அவங்களுக்கு சுமைதான். குறிப்பாக மூணாவது லாங்குவேஜ் அப்படிங்கிற அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, மூன்றாவது லாங்குவேஜ் அப்படிங்கிறது சுமைதான். என் யார் எந்த அளவுக்கு சுமை, யாருக்கு சுமை அப்படின்னா, தங்களுடைய எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காக ஒரு ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சயின்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு, மேக்ஸு, இந்த மாதிரியான மேஜர் சப்ஜெக்ட்ஸ்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய முதல் தலைமுறை பட்டதாரிகள், முதல் தலைமுறை பள்ளிக்கு வந்திருப்பாங்க, படிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஒரு பேர்டன் தான். தயவு செஞ்சு அந்த சுமையை ஏற்றாதீர்கள் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க.
இவ்வளோ வருஷமா அந்த ஸ்கூல்ஸ்ல வந்து ஹிந்தி சொல்லி தராங்க, எக்ஸாம்ஸ் நடக்குது, வைக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அது முடிச்சுட்டு வெளியில வந்து படிக்க தெரியாது, இல்லை வெளியில பேச தெரியாது அப்படின்னா
லிட்ரலி ஹிந்தி எழுத படிக்க தெரிவது என்பது வேறு, இப்போ பேசுவது அப்படிங்கிறது வேறு. இரண்டுத்துக்கும் இரு வேறு வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் தமிழை கம்யூனிகேட் பண்ண முடியும், இங்கிலீஷ் கம்யூனிகேட் பண்ண முடியும், ஹிந்தி படிப்பதன் மூலமாக உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியாது. இது ஹிந்தி படித்த எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று வேணாம், கேந்திர வித்யாலயாவில் ஹிந்தி கம்பல்சரி. சென்னைக்குள்ளே மூணு கேவி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மூணு கேவியில் எந்த ஸ்கூலில் வேணாலும் போயிட்டு ஒரு டென்த்து வரைக்கும் எயித்து வரைக்கும் கம்பல்சரி ஹிந்தி. எயித்து வரைக்கும் படித்த பையனை கூப்பிட்டு நீங்கள் ஒரு நாலு வார்த்தை ஹிந்தியில் பேசிட்டு அவனை பேச சொல்லுங்கள், அவனால் முடியாது. துமாரா நாம் கியா அப்படின்னு பேசிக்கான சில வார்த்தைகள் இருக்குல்ல, நம்ம இங்கிலீஷில் பேசிக்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரியான சில கேள்விகளை தாண்டி அவங்களால ஹிந்தி பேச முடியாது. இதுதான் ஃபேக்ட். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதை இங்கே நிறைய பேர் புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. பணக்கார வீட்டு புள்ள படிக்குது, ஏழை வீட்டு புள்ள படிக்கல அப்படின்னு. பணக்கார வீட்டு புள்ள படிக்கிறதும் அது எழுத படிக்க தெரிஞ்சது மட்டும்தான். பேசுவதற்கு ஸ்போக்கன் லாங்குவேஜ் அப்படிங்கிறத இந்தியாவில் எந்த பள்ளிக்கூடத்திலும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அதாவது செகண்ட் லாங்குவேஜாகவோ தேர்ட் லாங்குவேஜாகவோ வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லேயும் சரிதான், நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலயா இருக்குது. எங்கே போய் பார்த்தாலும் அவங்களால ஸ்போக்கன் ஹிந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதில்லை. இது வந்து ஓப்பன் சேலஞ்சாகவே நான் வைக்கிறேன். அது உங்களால் படிக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
சரி, நம்ம ஸ்டேட்டுக்குள்ள
வர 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 பணக்கார வீட்டு பிள்ளை ஹிந்தி படிக்க, அடுத்து நீங்கள் என்ன எழுத படிக்க தெரியுது, பணக்கார வீட்டு பிள்ளை ஹிந்தி எழுத படிக்க தெரியுது, ஏழை வீட்டு பிள்ளை ஹிந்தி எழுத படிக்க தெரியல அப்படிங்கிற ஒரு அபத்தமான லாஜிக்கை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்கன்னா, ஹிந்தி பிராத்மிக் மத்தியமாக ஏகப்பட்ட ராஷ்டிர பாஷா அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தியில் பிஏ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு ஹிந்தி பிரச்சார சபா இருந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் மாதம் சில நூறு ரூபாய் செலவு செய்தால் ஒரு ஹிந்தி டீச்சர் இருப்பாங்க, அவங்க பிராத்மிக் மத்தியமாக சொல்லிக் கொடுப்பாங்க. எட்டு எக்ஸாம், ஆறு மாதம் ஒரு எக்ஸாம், ஆறு மாதம் நீங்கள் ஒரு டைம் பீரியடில் படிச்சீங்கன்னா எட்டு எக்ஸாம், நீங்கள் நாலுலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளே அந்த எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அது எந்த வயது வரம்பில் இருக்கவங்களும் பாஸ் பண்ண முடியும். நிறைய பேர் அந்த எக்ஸாம்ஸை எழுதின ஆட்களும் இருக்காங்க. நாற்பது வயதில் எழுதுறவங்க, ஐம்பது வயதில் எழுதுறவங்க கூட இருக்காங்க. அதுக்கு சில நூறு ரூபாய் செலவு செய்தால் போதும். ஆனால் நீங்கள் அந்த ஹிந்தியை ஸ்கூல்ஸில் போய் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மாதந்தோறும் சில ஆயிரங்கள், இன்னும் போல சொல்லப்போனால் ஸ்கூல் ஃபீஸ் அப்படிங்கிற பேரில் சில லட்சங்களை நீங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடங்களுக்கு தாரை வார்க்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. This is what the fact.
நம்ம ஸ்டேட்ல ஹிந்தியோட அந்த கத்துக்கக்கூடிய சூழல் இல்லை, கத்துக்கிட்டாலும் அதுக்கப்புறம் அந்த மாணவர்களுக்கான அந்த ஹிந்தி அறிவு அப்படிங்கிறது, அந்த மொழியினுடைய அறிவு அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத தாண்டி
இல்லை இல்லை அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அதுலேயே திருப்பி இன்னொரு விஷயத்தையும் முடிச்சுக்குவோம். அக்கா தமிழிசையும் அந்த பாயிண்ட்டை கேட்குறாங்க.
அண்ணன் Annamalai யும் கேட்குறாப்புல. Annamalai எந்த மும்மொழி கொள்கையை படித்து ஐபிஎஸ் ஆனார்? அக்கா தமிழிசை எந்த மும்மொழி கொள்கையை படித்து டாக்டர் ஆனாங்க? லீடிங் கைனகாலஜிஸ்ட், அவங்க மும்மொழி கொள்கையை படித்தாங்களா? இப்போ அக்காவுடைய இப்போ நாளைக்கு ஒரு வேளை கேட்போம், அக்கா கைனகாலஜி படித்ததுக்கு ஹிந்தியில் அவங்களோட சிலபஸ் ஹிந்தியில் படித்தாங்களா, தமிழில் படித்தாங்களா, இங்கிலீஷில் படித்தாங்களா? கைனகாலஜிக்கு அக்கா கைனகாலஜிஸ்டாக இருக்காங்க. கைனகாலஜிஸ்டாக இருப்பதற்கு ஹிந்தி எந்த அளவுக்கு அக்காவுக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு அக்கா சொல்லலாம்.
இல்லை, இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
அப்புறம் நான் ஏன் படிக்கணும்? அப்புறம் நான் ஏன் ஹிந்தி படிக்கணும்? ஹிந்தியில் தமிழ், கன்னடம், மலையாளம், நீங்கள் எந்த லாங்குவேஜ்னா இந்த இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் கற்றுக்கலாங்கிறாங்களா? இந்த இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் இன்னும் சொல்ல போனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், தமிழ் கூட எனக்கு வந்து ரெண்டாம் பட்சம் தான். எனக்கு இங்கிலீஷ் போதும். டு the world நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் என் வாழ்க்கையில் பொருளீட்டுவதற்காக, வாழ்வதற்காக எனக்கு தேவையான எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. தமிழ் என்னுடைய தாய்மொழி, அதனால் நான் கற்றுக்கிறேன், அது ரெண்டாம் பட்சம். மூன்றாவது மொழி தேவையின் பொருட்டு தேவையின் பொருட்டு நான் கற்றுக்கிட்டா போதும். அது வந்து இப்போ நான் டெல்லி போனேன், நான் ஹிந்தி க ஹிந்தி கற்றுக்கிட்டேன். இப்போ நான் வந்து ஒ- ஒரிசாவில் நான் வேலை பார்த்துருந்தேன், நான் ஒடியா கற்றுக்க போகிறேன். Annamalai வந்து க கர்நாடகா வேலை பார்த்தாரு, ப்ரௌடு கன்னடிக்கான்னு பேசினார், கற்றுக்கிட்டார்ல. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவர் கன்னடம் கற்றுக்கிட்டார் தேர்ட் லாங்குவேஜா? இல்லை இல்லை. அப்புறம் தேவையின்பால் யார் வேணால் கற்றுக்கலாங்க. இப்போது இன்னொரு விஷயம், இவங்க திருப்பி திருப்பி பேசுகிறாங்கல்ல, மூ இந்தியாவை தாண்டி மொழி கற்றுக்கணும் மொழி கற்றுக்கணும் அப்படின்ட்டுன்னு. உலகம் முழுக்க தமிழ் கற்றுக்கிட்ட பிற நாட்டுக்காரங்க பார்த்துருக்கீங்கல்ல? ஜப்பான் தமிழ் ஜப்பான்காரங்க தமிழ் பேசி தம் அறிஞர்கள் இருக்காங்க.
இப்படி மற்ற ஸ்டேட்ல தமிழ்ல பாட்டு பாடுறதுக்கு தான் ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க நம்ம ஆளுங்க.
சைனாவில் தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா? உலகத்து அளவில் தமிழ் பேசக்கூடிய எத்தனையோ நபர்களை பார்த்துருக்கோம், தமிழ் மொழியை பார்த்துருக்கோம், திருக்குறள் பேசியிருக்கோம்ல. ஏன் ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள் உலகம் முழுக்க இல்லை? நான் கேட்குறது, இந்தியர் அல்லாதவர்கள் ஹிந்தியை கற்றுக்கொண்டு அதை இவ்வளோ சிலாகிச்சு பேசக்கூடிய ஆட்கள் யாராவது இருக்காங்களா? நம்ம தூக்கி பிடிச்சோம் பரவாயில்ல, தமிழை நம்ம தூக்கி பிடி, ஜப்பான்காரன் தூக்கி பிடிக்கிறானா? சைனாக்காரங்க பேசுகிறாங்களா? மலேசியாக்காரங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? யூரோப்பியன், கனடா எல்லா நாட்டிலையும் தமிழுக்கு இருக்குல்ல, ஏன் இவங்கெல்லாம் ஹிந்தியை ஏற்றுக்கல, இல்லை ஹிந்திக்காக இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஹிந்தி கற்றுக்கொள்பவர்கள் இது மூலமாக நீங்கள் ஹிந்தியை கற்றுக் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே காமனாக எல்லாத்தையும் ஹிந்தியை திணிப்பது அப்படின்னு, அப்புறம் ஹிந்தி மூலமாக சமஸ்கிருதத்தை திணிப்பது அப்படிங்கிற ஒரு லாஜிக் எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும்தான்.
ரைட். இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, மற்ற கண்ட்ரீஸ்லலாம் வந்து தமிழை பேசுகிறாங்க, ஹிந்தியை ஏன் பேசலன்னு. இப்போ அதே மாதிரி ஒருத்தர் வந்து கார்டு போட்டுக்கிட்டு அவருடைய சேனலில் இல்லை அவருடைய ட்விட்டில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் யூபியில் தமிழ் கற்றுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான கார்டுகள்லாம் வருதே, அப்போ அவங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு ஒரு வேளை தேர்ட் லாங்குவேஜாக தமிழை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்களோ?
சரி, யூபியில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா? நான் தெளிவாக சில விஷயங்கள் நான் கேட்குறேன், அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன Rangaraj Pandey போட்ட கார்டு, ஓகேவா?
ம்
இதுதான் அந்த கார்டு. தமிழ் படிக்கும் யூபி மாணவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் சென்ற ஆண்டு புதிய தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை இல்லை தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கைன்னு கொடுக்கல அவங்க. அவங்க ஆக்சுவலாக நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தான் கொண்டு வந்தாங்க, தேசிய கல்விக் கொள்கை தான் அமல்படுத்தப்பட்ட நிலையில் அங்குள்ள பள்ளிகளில் தாய்மொழி ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்துடன் மூன்றாவது மொழியாக தமிழ் Telugu Telugu ஆக்சுவலாக தெலுங்குன்னு போட்டிருக்காரு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ம்
மலையாளம் ஆகிய தென்னிந்திய மொழிகள் உள்ளிட்ட இந்தியாவின் பெரும்பாலான அலுவல் மொழிகளும் சேர்ப்பு அப்படின்னு போட்டுட்டு அவர் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு.
ம்.
ஓகேவா? பெரும்பாலான அலுவல் அலுவல் மொழிகள் பேசியிருக்காரு. நேற்று அந்த வீடியோவில் பேசிட்டோம். அந்த ஃபோட்டோவில் உட்காந்துருக்காங்கல்ல, எங்கே உட்காந்துருக்காங்க?
அது எங்கேயோ வெளியில உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு.
நோ, அதுதான் ஸ்கூல்ஸ். அங்கே இருக்க ஸ்கூலோடைய லட்சணம் இப்படி தான் இருக்குது. முதல்ல நீங்கள் ஸ்கூலை கட்டுங்க.
ஏங்க ஏங்க பில்டிங்க்கு உள்ளேயே இல்லையே, அவங்க ஏதோ வெளியில ஏதோ ஒரு பில்டிங்குக்கு வெளியில உட்காந்துருக்குறாங்க, அது மாதிரி தானே இருக்குது.
இதுதான் அங்கே இருக்க ஸ்கூல்ஸோடைய லட்சணம். நீங்கள் முதல்ல ஸ்கூல்ஸ் ஒழுங்கா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுங்க, அதுக்கு பிறகு நீங்கள் வந்து லாங்குவேஜுக்கு போகலாம். ஓகேவா?
சரி, இப்போ அந்த கேள்விக்கு வருவோம். அங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு அவங்க தமிழை படிக்கிறாங்க, நம்ம ஹிந்தியை படிக்கிறதுல என்ன பிரச்சனைன்ற கேள்வி வருது இல்லை இப்போ?
சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்கள் தமிழ் படிக்கிறாங்கல்ல, எழுத படிக்க தெரியுமா?
ஆமா. ஏங்க இது என்னங்க கேள்வி? தமிழ் தெரியாம எப்படிங்க இருக்கும்?
பத்தாம் கிளாஸில் தமிழ் ஃபெயில் ஆனவங்க மா தமிழை தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ் எத்தனை பேர் த ஃபெயில் ஆகுறாங்க? நான் சொல்கிறது தமிழ் மீடியமில் படிக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸில் எத் தமிழை தாய்மொழியாக கொண்ட ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் தமிழில் ஃபெயில் ஆகுறாங்க?
ம்.
சில நூறு பேர் இருக்கலாமா?
ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சொற்பம்.
நெக்லிஜிபிள் டிஃப்ரென்ஸ்.
ம்.
ஓகேவா? பதினோரு லட்சம் பேர் யூபியில் போன வருஷம் ஹிந்தியில் ஃபெயிலு. அவங்க லாங்குவேஜ் தாய்மொழியான ஹிந்தின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுலேயே ஒரு அயோக்கியத்தனம் இருக்குது. தாய்மொழி ஹிந்தி அப்படின்னு உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசக்காரனுக்கு தாய்மொழி எது? ஹிந்தி. முதல்ல இந்தியாவில் யாருக்குமே தாய்மொழி ஹிந்தி கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரனுக்கு தாய்மொழி அவாதின்னு ஒரு மொழி இருக்குது. ஹனுமான் சாலிசா பாட்டு பாடுவாங்கல்ல, அந்த பாட்டே வந்து அவாதி மொழியில் இருக்குது, அது ஹிந்தி கிடையாது. பல்வேறு தாய்மொழிகளை டைலக்டாக மாற்றி திரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் ஹிந்தி. ஓகேவா? அதுவே இங்கே ஒரு அயோக்கியத்தனம். ஹிந்தி தானே படிக்கிறான், ஹிந்தி மீடியமில் படித்து ஹிந்தியில் எப்படி ஃபெயில் ஆகிறான்? நான் சொல்லலைங்க, நியூஸில் வந்திருக்கு. அந்த லட்சணத்தில் அங்கே இருக்க அகாடமிக் சிஸ்டம் இருக்குது. ஹிந்தியில் அவன் ஹிந்திலேயே ஃபெயில் ஆகிறான், அதுக்கப்புறம் அதர் கரிக்குலத்தில் எப்படி பாஸ் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொன்று, ஸ்கூல் சிலபஸ் எடுத்து போய் பார்க்கட்டுமே. ஸ்கூலோட டென்த்து டுவெல்த் மார்க் ஷீட் இருக்குல்ல, யூபியோட டென்த்து டுவெல்த் மார்க் ஷீட் ஒரு ஃபோட்டோ கூட ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அங்கே அஞ்சு சப்ஜெக்ட் தான் இருக்குது. Hindi, English, science, maths, social அஞ்சு தான் இருக்குது. அதர் லாங்குவேஜ் கிடையாது, மூன்றாவது மொழி அங்கே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு கேள்வி வந்து நேற்று கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் வந்து சன் நியூஸில் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்கல்ல, கடைசியாக அது மட்டும்தான் எடுக்கப்பட்டுச்சு.
ம் ம்.
Modi தான் எடுக்க மாட்டார், எடுத்தால் தான் நிலைமை தெரிஞ்சு போயிடும், டப்பா டான்ஸ் ஆடிடும், அதை எடுக்க மாட்டார். அதில் லாங்குவேஜஸ் லிங்குஸ்டிக் கணக்கு இருக்குல்ல, அந்த லிங்குஸ்டிக் பர்சன் இருக்குது, அந்த கணக்கின் அடிப்படையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மும்மொழி தமிழ்நாடு மட்டும்தான் ஏற்கலை, மற்ற மொழியில் மாநிலங்கள்லாம் இருக்குது, தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது, அஃபிஷியல் லாங்குவேஜஸ் இருந்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவில் இரண்டு மொழி பேச தெரிந்த நபர்கள், டூ லாங்குவேஜஸ் பேச, ரெண்டு மொழி சரளமாக பேச தெரிந்த நபர்கள் எத்தனை விழுக்காடு இருப்பா இருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஆறு விழுக்காடு இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களையும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம், ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஆறு விழுக்காடு. தமிழ்நாட்டை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் மும்மொழி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, மூன்று மொழி பேச தெரிந்தவர்களோட விழுக்காடு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படையில் எவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன அளவுக்கு இருக்குமா?
இரண்டு மொழி நல்லா எனக்கு பேச தெரியும் அப்படின்னு சொன்ன நபர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறு விழுக்காடு, twenty six twenty five something twenty six ஓகேவா?
ம். ம்.
மூன்று மொழி பேச தெரிந்தவர்களுடைய விழுக்காடு அப்படிங்கும் பொழுது இப்போ உங்கள்கிட்ட கேட்டால் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதே அளவுக்கு இருக்கும், இருபத்தாறு இல்லை. எனக்கு தெரியாதுங்க.
இல்லை எத்தனை மொழி அப்படின்னு கேட்போம்.
எனக்கு ரெண்டு தான், தமிழும் இங்கிலீஷ் மட்டும்தான்.
ஆ ஓகே, இரண்டு மொழி அப்படின்னுவீங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து இருபத்தி ஆறு, இரண்டு மொழி பேச தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கை. இப்போ நான் வந்து மும்மொழியில் வந்துடுவேன், மூணு இல்லை நாலு கூட வரணும்னு வச்சுக்கோங்களேன், தெலுங்கும் சேரும். இருந்தாலும் ப்ராப்பராக தெரிஞ்சனால ஹிந்தியோட மு நிறுத்திக்குவோம். எங்களை மாதிரி மும்மொழி பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கை ஒட்டுமொத்த இந்தியாவில் ஏழு சதவீதம், நூற்றுக்கு ஏழு பேர் தான். இந்தியா ஃபுல்லாக மும்மொழி கொள்கை கடைபிடிக்கப்படுது அப்படின்னா மூணு மொழி பேச தெரிஞ்சிருக்கணும்ல.
நாங்கள் திணிக்கிறோம், அவங்க படிக்கலைன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
பேச தெரியாதுங்க, அதுதான் இங்கே பிரச்சனை. யதார்த்தம் இவ்வளவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. That's what.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.